இது வந்து ஒரு வீடு, நல்லா பாருங்க, இது வந்து ஒரு வீடு. இந்த வீட்டினுடைய நான்கு சுவர் என்பது இதுதான். அப்ப இந்த வீட்டினுடைய நான்கு சுவரும் ஒரு வீட்டுக்கு ஒரு நான்கு சுவரும் நான்கு தூண்களை கொண்ட ஒரு கால்களை போன்றது. அந்த வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு தூண். இந்த பாதுகாப்பு தூண் இது வந்து வீட்டுக்கு கிழக்கு புறத்து ரோடு சாலை. இந்த கிழக்கு புறத்துக்கு சாலை, இந்த சாலையை ஒட்டியே கழிவு நீர். அதாவது இந்த கழிவு நீர் என்னன்னு கேட்டீங்கன்னா, பல்வேறு இடங்களில் வரக்கூடிய மழைநீர் தேக்கங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு பாதை சாக்கடை நீர். இப்ப இந்த சாக்கடை நீர் என்பது பல்வே பல்வேறு வீட்டுகளிலிருந்து வரக்கூடிய கழிவுகளையும் குறிக்கும், பொதுவான ஒரு கால்வாயையும் குறிக்கும். அப்ப இந்த பொதுவான வரக்கூடிய கால்வாயில் செல்லக்கூடிய இந்த நீரை இந்த சிவர் இந்த சுவர் வந்து தொடும்படியாக அமைத்து விட்டால் கண்டிப்பாக அது கெடுபலனை கொடுக்கும். எவ்வாறு? இப்ப பாருங்க, இந்த சாக்கடையை ஒட்டியே ஒருத்தர் வீடு அமைத்து விடுகிறார்கள். அப்ப இந்த இந்த சாக்கடையானது இந்த வீட்டை தொட்டுட்டே இருக்கும். ஸ்கிரீன்ல வந்து உங்களுக்கு ஒரு போட்டோ தெரியும், அந்த போட்டோவை நல்லா பாருங்க. இந்த சாக்கடை நீர் வந்து அந்த சுவத்தை வந்து தொட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சாக்கடை நீர் வந்து தேங்கிட்டே இருக்குது. அப்ப அந்த சுவத்தினுடைய தன்மையானது கெட்டு போகிவிடும். அப்ப இந்த சாக்கடையில் செல்லக்கூடிய என்னென்ன கெடுபலனோ அது எல்லாமே இந்த வீடு உள்வாங்கிக் கொள்கிறது. அப்ப இந்த வீடு உள்வாங்கி கொண்டால் அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு முதலான பாதிப்பு உருவாகும். ஏன் அப்படின்னா இந்த பகுதி என்பது அக்னி மூலை. இந்த பகுதி என்பது அக்னி. அப்ப அக்னி என்பது சமைக்கக்கூடிய இடம். அப்ப இங்க இந்த இடத்துல யார் இருப்பார்கள்? பெண்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். அப்ப பெண்களுக்கு துர்மரணம், உடல் ரீதியான பாதிப்புகள் கொடுக்கும். அப்ப அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் தவறான வழியில் சிந்திக்கிறது, தவறான பழக்க வழக்கங்களுக்கு மா மாறுபட்டு நிற்கிறது. அப்ப இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இந்த சாக்கடை நீரால் அந்த அந்த வீடு என்பது கெடுபலனை சந்திக்கக்கூடிய ஒரு தன்மை உருவாகி விடுகிறது. அப்ப இந்த பொது கழிவு என்பது இந்த சுவரை தொட்டுட்டே இருந்தால், இப்ப இந்த இடத்துல வந்து ஒரு நம்ம வந்து மெயின் வாசப்படி இதுதான். இந்த மெயின் வாசப்படி எது என்றால் இந்த சாக்கடை ஒட்டி தான் அந்த படிக்கட்டு வரும். அப்ப இந்த சாக்கடை மேலே படிக்கட்டு கட்டியிருக்கிறார். நிறைய வீடுகளில் பாருங்க, இந்த சாக்கடை மீதே படிக்கட்டு கட்டியிருக்கிறார்கள். அவ்வாறு வரும் பொழுது இந்த இது தாண்டி தான் நாம் செல்லக்கூடியது. அப்ப இது மாதிரி இருந்தாலும் வீட்டில் தவறான கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிறது, நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கிறது, அமானுஷ்யமா நிறைய விஷயங்கள் வந்து தென்படுறது, கடன் சுமை அதிகரிக்கிறது, பிள்ளைகள் வந்து சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள் அந்த வீட்டில் நடக்கக்கூடிய தன்மை உருவாகும். அப்ப இது எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால், அப்ப இந்த இந்த பாதிப்பு வராமல் இருக்க வேண்டும் என்றால் சாக்கடை நீரை அவாய்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு செவுரு எழுப்ப வேண்டும். அப்ப இந்த இடத்துல நம்ம வந்து வாசப்படி வைக்கும் பொழுது இதனுடைய படிக்கட்டு நம்ம நடந்து உள்ள போகக்கூடிய படிக்கட்டு இது போன்றதான் அமைப்போம். அப்ப இந்த சாக்கடை இது வந்து தொடர்ந்து கிடையாது.
அப்ப இது போன்ற அமைப்புகள் பயன்படுத்தும் பொழுது அந்த வீட்டில் எந்த ஒரு கஷ்டங்களும் எந்த ஒரு பிரச்சனைகளும் பிரிவினைகளும் எதுவுமே உருவாகாது. அப்ப என்னைக்கு இந்த சாக்கடையை தொடும் பொழுதோ அந்த குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு பிரச்சனை அதிகரிக்கிறது, குடும்ப ரீதியான பிரச்சனைகள் அதிகரிக்கிறது, வெளி சமுதாயத்தில் வெளி வட்டாரத்தில் மான அவமானங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. இது போன்ற எண்ணற்ற கஷ்டங்கள் வந்து அந்த குடும்பத்துக்கு கொடுக்கும். அதே போல அந்த வீட்டுல வந்து சுபகாரியங்கள் வந்து தடைப்பட்டு போகும். நம்ம என்னதான் முயற்சி பண்ணி ஒரு சுபகாரியம் நடத்திடலாம்னு சொன்னாலும் சுபகாரியங்கள் வந்து தடைப்பட்டு போயிடும். திருமண வாழ்க்கையாகட்டும் இல்லை வேற எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் அந்த வீட்டில் வந்து நடத்த முடியாது. அப்ப இது போன்ற வந்து அமைப்புகள் இருந்தால் நமக்கு அது கெடுபலன் அதிகமாக கொடுத்து மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை எண்ணங்கள் செய்ய தூண்டுறது, மன நிம்மதி இல்லாம வாழ்க்கையில திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடியது, கணவன் மனைவி பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. இது போன்ற விஷயங்கள் நிறைய அமைப்புகள் இருப்பதனால் குடும்பத்தில் வந்து கஷ்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடியது. கணவன் மனைவி சந்தோஷமா வாழ முடியாமல் பிரிவினை சந்திச்சு ஒரே வீட்டில் இருந்தாலும் உடல் ரீதியாக மனோ ரீதியாக பிரிஞ்சு இருக்கிறவங்க கூட இன்னைக்கு எண்ணற்ற பேர்கள் இருக்கிறார்கள். அப்ப ஒரு வீடு என்பது ஒரு அற்புதமா, ஒரு வீடு நம்ம வெளியில வேலைக்கு போயிட்டு நிம்மதியா வந்து தூங்கி எழக்கூடிய தன்மை அந்த வீட்டில் தான் கிடைக்கும். அப்ப அந்த வீடு நம்ம சுப தன்மையோடு நம்ம அமைத்துக் கொண்டால் கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல ஒரு அமைப்பு நமக்கு கிடைக்கும்.